ரெண்டு மாடும் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஜெர்சியில இந்த மாடு செவலை செம்புத்துனா நெத்தியில லைட்டா ஒரு வெள்ளை இருக்கும்.
ஓகே. ம்.
நல்லா கிளி கொம்பு மாடு, மூணா நீத்து மாடுனா நல்லா எலும்பு கனமா இருந்தனால நம்ம இந்த மூணாவது மாடு நம்ம சூஸ் பண்ணி வாங்கிறதுனால மாடு எந்த தப்பும் கிடையாது.
ஓகே.
இருபத்தஞ்சு லிட்டர் சால்ட்டு அந்த மாடு இந்த பக்கம் கறக்கூடிய மாடுங்கண்ணா. நல்லா குணமானமான மாடு.
ஓகே பிரதர். ம்.
நல்லா பை சுருக்குலாம் பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க. இன்னும் பதினஞ்சு நாள் பிடிக்கும் போது பை சுருக்கு எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே,
மடி மாடு வெளியே தான் பை வைக்கணும். நல்லா தோரணையான மாடு.
பயங்கரமா இருக்குண்ணே.
இருபது போன கண்ணுக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறந்த மாடுனா இந்த பக்கம் ஒரு மூணு லிட்டர் சேர்த்து எதிர்பார்க்கலாம்.
ஓகே. ம்.
தப்புல நல்லா தரமான மாடு, ஹெவி சைஸ் மாடுனா.
எத்தனை பேட்டு கவலைப்பட தேவை.
எசனை பாட்டு பயப்பட நல்லா எலும்பு கனமான மாடு. இப்ப இந்த மாடு பார்த்தீங்கன்னா செவலோல பேட்ச் மாடுங்கண்ணா.
ஓகே பிரதர். ம்.
நெத்தியில ஒரு அழகான வேலை, நெத்தியில வச்சு நடுமுறை வச்சு நல்லா கிளி கொம்பு மாடுனா.
ம்.
எந்த குழந்தைங்க பெண்கள் யாரும் மாடு வாங்கி நான் கழுத்துல கறந்ததே இல்லைன்னா கூட அந்த மாடு நம்ம சூஸ் பண்ணி வாங்கிட்டு நல்லா கறக்க பிடிக்க அருமையா இருக்குண்ணா.
பை சுருக்கு காட்டுங்க.
பை சுருக்குலாம் பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
இந்த சுருக்கு வைக்கும் போது வெளியே கட்ட முடியாதுண்ணா.
Okay okay okay.
இருபத்தஞ்சு லிட்டர் நம்ம சொல்றோம் நல்லா தீவிர இந்த மாடு காலையில பதிமூணு சாயந்தரம் மாடு கறக்கூடிய கெப்பாசிட்டி இந்த மாட்டுல இருக்குதுண்ணா.
Super மாடு என்ன பிரதர்.
தரமான மாடு. செவலையில பேட்ச்ல மாடு கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேர்ண்ணா.
ரொம்ப ரொம்ப.